இறைவன் எங்கேயோ இருக்கிறான் அப்படி இல்லை, இறைவன் என் பக்கத்தில் இருக்கிறான், உங்கள் பக்கத்தில் இருக்கிறான் இறைவன். ஆனால் அறிய முடியாமல் வாழறீங்க, அறிஞ்சி வாழுங்க. அதை சொல்கிறார் பட்டினத்தார். 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை இறைவன் இல்லாத இடம் இல்லடா, இறைவன் இல்லாத இடத்துல உயிரினமே இல்லடா அப்படின்றார். அது 8 திசையிலையும் இருக்குது, 16 கோணத்துலேயும் இருக்குதுடா. அது இல்லாத இடத்துல ஒரு உயிரினம் கூட வாழ முடியாதுடான்றான். அது எங்கே இருக்குதோ அங்கே தான்டா உன் வாழ்க்கைன்றான். அதனால் சொல்கிறான், 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னா. நம் கருத்தில் வச்சுன்னு தெரிஞ்சுங்கிறேன், நான் அக்கத்தில் வைக்கல. அதனால் இறைவனை தவிர இந்த உலகத்தில் உயர்ந்த பொருள் எனக்கு எதுவுமே தெரியல. அப்படிப்பட்ட உயர்ந்த பொருள்.